விஜயண்ணா வீட்டுல பிச்சை எடுத்து எடுத்து பார்த்தாச்சு அது எதுவும் வேலைக்கு ஆகாதுன்னு அடுத்ததா போஸ்ட் கார்டுல ரஜினி சார் வீட்டுல போய் பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு போயிட்டீங்களா மிஸ்டர் சீமான் விஜயண்ணன் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு வேற எந்த வழியும் கிடைக்கலையா ரஜினி சார் யார் அப்படின்னு ஞாபகம் இருக்கா அவங்க அரசியலுக்கு வரேன்னு சொன்ன உடனே உங்க வாய் தான் சொல்லுச்சு அவர் கனடாக்காரு அவர் மேல உப்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு வருத்தெடுத்து பாக்கணும் நான் விருப்பப்படுறேன் அப்படின்னு மேடமேடைய அவரை கொச்சப்படுத்தினீங்களே அதை மறந்துட்டா போய்த்து அவர் வீட்டுல பிச்சை எடுத்துட்டு நின்றுட்டு இருக்கீங்க அசிங்கமா இல்ல ஏன்னா கேவலமான ஒரு மிஸ்டர் சீமான் உங்களுது விஜயனங்கிட்டன்னு தப்பிக்கணும்னா ரஜினி சார் காலில் போய் விழுறீங்க உங்க மேல நான் வந்து வழக்கு கொடுத்த திமுக கால போய் விழுறீங்க உங்களை யாரும் நம்ப மாட்டாங்க மிஸ்டர் சீமான் தமிழ்நாடு மக்கள் கிட்ட சொல்றேன்னு யாரும் சீமான நம்பாதீங்க நான் அவரோட முதல் மனைவி அப்படின்னு தான் நான் உலகத்துக்கே தெரியும் என் வாழ்க்கையவே சீரழிச்சு கர்நாடகாவில் தூக்கி அனாதையா போட்டிருக்காரு எங்க அக்கா நடக்க கூட முடியாம பேர்லஸ் ஆன மோசமான நிலைமையில இருக்காங்க அந்த நிலைமையில கூட போன வருஷம் வந்துட்டு நான் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்துட்டு மதுரா செல்வமன்றோட வச்சு வீடியோஸ் வாங்கினு நேராவும் பகலுமா டார்ச்சர் பண்ணி எடுத்தாரு அதை தாங்க முடியாம தான் நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னையும் திமுகவையும் கேவலமா மேடமேடையா பேசிக்கிட்டு மக்களை ஏமாத்திட்டு சுத்திட்டு இருக்கிறாரு யாரும் சீமானை சப்போர்ட் பண்ணாதீங்க ஓகேயா தயவு செஞ்சு மீடியா இந்த வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணுங்க நான் ஏமாறுந்த மாதிரி தமிழ்நாடு மக்களை சீமான்கிட்ட ஏமாறத்துக்கு நான் விடவே மாட்டேன்